3R என்பது எல்லா மதத்துக்கு சேர்ந்தது தான். இது நம்ம இந்தியர்கள் மதம் வேண்டி கிடையாது. அப்படி இருக்க கட்டத்தில் இந்தியர் மதம் தான் ரொம்ப அடிபடுறோம். அந்த ஒரு விஷயத்துல தான் அது 3R issue வந்து நம்ம கொஞ்சம் சீரியஸாக பார்க்கணும்னு சொல்லிட்டு
3R சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னும் அதிகபட்சமான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரூமா இபாடத் புக்கான் இஸ்லாம்.
நாங்கள் நேற்று சொன்ன மாதிரி இந்த நோக்கம் வந்து 3R இதை வந்து இந்த இருக்க நாட்டில் வந்து கொஞ்சம் சீரியஸான ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் தான் இங்கே இருக்க இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு நல்ல நோக்கத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்க கட்டத்தில் 3R என்பது எல்லா மதத்துக்கு சேர்ந்தது தான். இது நம்ம இந்தியர்கள் மதம் வேண்டி கிடையாது. அப்படி இருக்க கட்டத்தில் இந்தியர் மதம் தான் ரொம்ப அடிபடுறோம். அந்த ஒரு விஷயத்துல தான் அது 3R issue வந்து நம்ம கொஞ்சம் சீரியஸாக பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த இளைஞர்கள் இயக்கம் மூலியமாக, புரட்சி இயக்கம் மூலியமாக ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னோட பாராட்டையும் நன்றியை தெரிவித்துக் கொள்வது, எவ்வளோட்டும் வந்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஏன்னா ஒரே ஒரு கட்டம் பாருங்க, எதா இருந்தாலும் ஒரு எழுத்துப்பூர்வமாக நம்ம அந்தந்த ஏஜென்சிக்கும் சரி அந்தந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி நம்ம கொடுத்துருந்தா அது ஒரு சொல் இருக்கு, அதுக்கு ஒரு வெயிட் இருக்கு. அதுதான் முக்கியம். ஒரு சொல் இருக்கணும், ஒரு வெயிட் இருக்கணும். வெயிட்டும் இல்லாமல் சொல்லும் இல்லாமல் ஹேண்ட்ஃபோன்லேயும் ரோட்ல இறங்கி செஞ்சால் அது சரி வராது. தயவு செஞ்சு ஒரு நல்ல முயற்சிக்கு ஆதரிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடியணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம 10K வளாகத்துல இருக்கோம். 10,000 கையெழுத்து வேட்டையை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த நாட்டுல வந்து நம்ம எப்பயுமே வந்து 3R என்ற இஷ்யூ, ரிலிஜன், ரேஸ் அண்ட் ராயல், இது சம்பந்த விஷயத்துல வந்து எப்பயுமே ராயலுக்கு அது எடுத்தா ரொம்ப தீவிரமா இருக்காங்க. மத்ததுக்கு தீவிரமா இல்லைன்னு சொல்லல, ஆனா இன்னும் வலுப்படுத்தணும் என்பதற்காகத்தான் இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். சிஸ்டத்திலிருந்து வெளியே, அதாவது வந்து ஒரு விஷயத்துல சரி வரணும் அப்படின்னா நம்ம சிஸ்டத்துல என்ன இருக்கோ அந்த சிஸ்டத்தை ஊடால தான் நம்ம போய் சரியா சரிப்படுத்த முடியும். இப்ப இதை நம்ம ஒரு 10,000 பெட்டிஷன் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பெட்டிஷன் நாளைக்கு வந்து பார்லிமெண்ட்ல பெந்தாங் பண்ணப்படும். பார்லிமெண்ட் இருக்கிற இந்தியன் மெம்பர்ஸ் கிட்ட கொடுக்கப்படும். தம்பி வாங்க, இந்தியன் மெம்பர்ஸ் கிட்ட கொடுக்கப்படும்.
அவங்க இதை பார்லிமெண்ட்ல பேசுவாங்க. இதை நம்ம கேட்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 3R சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னும் அதிகபட்சமான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ரூமா இபாடத் புக்கான் இஸ்லாம், அதாவது இப்ப ஏன் வந்து மசூதிகளும் சூறாவும் சரியா இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஜபத்தான் இருக்கு. ஆனா நம்மளுக்கு அது இருக்கு, ஆனா அது வலுவிழந்து இருக்கு, அது வலுவாக்கப்படணும். எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வரக்கூடாது. இந்த பிரச்சனை வந்து இப்ப இருக்கு, பிரச்சனையை வந்தா மட்டும் கொதிக்கிறோம், ஆனா அதுக்கப்புறம் சொல்யூஷன் பத்தி யோசிக்கிறதுல, எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறதுல, இது எதிர்காலத்துல இது ஒரு வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கணும், எதிர்காலத்துல இது ஒரு முடிவுக்கு வரணுன்றதுனால தான் நாங்க அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறோம். இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் இன்னைக்கு 10 மணி ராத்திரி வரைக்கும் நம்ம வந்து பத்துகே வளாகத்துல என்ட்ரன்ஸ் முன்னிக்கே நம்ம இருக்கோம். வந்து சைன் போடுங்க. தூரத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து கூகுள் ஃபார்ம் ரெடி பண்ணியிருக்கோம், நீங்க அது மூலியமா உங்க ஆதரவு தெரிவிக்கலாம். மேற்கொண்டு இது போன்ற விஷயங்கள் நம்மளுக்கு வந்து மதம் தவிர இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு, நம்ம அடையாளங்கள் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் முக்கியமா நமக்கு தேவைப்படுது. ஆனா இந்த மதம் என்ற விஷயத்திலேயே, இந்த மதம் என்ற பிரச்சனையிலே நம்ம மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் மத்த மத்த விஷயத்துக்கு நம்ம குரல் கொடுக்க முடியல நான் நினைக்கிறேன். இந்த கோயில் பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கணும்னா ஒரு ஜவாத்தன் குவாச வந்தே ஆக வேண்டும். அப்புறம்தான் கல்விக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் நம்மளோட கவனத்தை நம்ம திருப்ப முடியும். இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள்கிட்ட அதை தான் கேட்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம அரசியல் தலைவர்கள்ட்ட அதான் கேட்கிறேன். மதத்துக்கும் ரியாக்ட் பண்ணல, எதுக்குமே ரியாக்ட் பண்ணல. நம்ம குறை சொல்லும் போது டக்குன்னு நிறைய பேர் ரியாக்ட் பண்ணீங்க. ஒற்றுமையே பலம், அதுதான். கட்சி தூக்கி ஒரு மூலையில போடுங்க. எந்தெந்த கட்சியோ எல்லாமே கட்சி சித்தாந்தம் வேறையா இருந்தாலும் நோக்கம் ஒன்றா இருக்கணும். சப்போர்ட் பண்ணுங்க, இது ஒரு முடிவு கொண்டு வாங்க.